இன்று நாம் காண இருப்பது செங்கம் வில்வாரணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வரலாறு பற்றி அறிவோம். அன்பர்களே வாருங்கள். செங்கம் வில்வாரணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் என்பது தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு பவளத்தூய முருகன் திருத்தலம் ஆகும். இது பெரிதாக அறியப்படாத ஆனால் ஆழ்ந்த ஆன்மீக சக்தி கொண்ட முருகன் கோவில் ஆகும். வில்வாரணி சுப்பிரமணியர் கோவில் வரலாறு. மாவட்டம் திருவண்ணாமலை. அருகிலுள்ள நகரம் செங்கம். கிராமம் வில்வாரணி. திருத்தல சிறப்பு. இக்கோயில் முருக பக்தர்களுக்கிடையில் மிகவும் புகழ்பெற்றது. முருகன் இங்கு அழகிய வடிவில் மயிலில் வீற்றிருந்து வேல் ஏந்தியவாறு காட்சி தருகிறார். வில்வ மரங்கள் சூழ்ந்த பசுமை நிறைந்த பகுதி என்பதால் இந்த ஊருக்கு வில்வாரணி என்ற பெயர் வந்திருக்கலாம். சில நூற்றாண்டுகளுக்கு முந்தைய கட்டிடக்கலை மற்றும் மூலவரின் சிற்ப வடிவமைப்பால் இது ஒரு பழமையான கோவிலாக கருதப்படுகிறது. புராண சம்பந்தம். சூரபத்மனை அழித்த பின் முருகன் பல இடங்களில் தங்கியதாக கூறப்படுகிறது. அப்படி ஒரு இடமாகவே இக்கோவில் கருதப்படுகிறது. இங்கு முருகன் வேலால் பகையை அழிக்கிறார், அதே சமயம் பக்தர்களுக்கு அருள் வழங்குகிறார் என்பதே முக்கிய தத்துவம். வழிபாட்டு முறை. அபிஷேகம், அர்ச்சனை, வேல் வழிபாடு நடைபெறும். கார்த்திகை, சஷ்டி மற்றும் பங்குனி உத்திரம் நாட்களில் கோவில் மிகவும் சிறப்பாக அலங்கரிக்கப்படுகிறது. பக்தர்கள் முருகனுக்கு வேல் மலர், பால், வெள்ளை அரிசி கொண்டு வந்து வழிபடுகின்றனர். விழாக்கள். தைப்பூசம் முக்கிய திருவிழா, பூஜைகள், கவடி எடுத்தல் நடைபெறும். சஷ்டி விரதம் முக்கிய விரத தினம், பக்தர்கள் விரதமிருந்து வந்து வழிபடுவார்கள். பங்குனி உத்திரம் வள்ளி தெய்வானை கல்யாண நினைவாக திருக்கல்யாணம் நடைபெறும். பக்தர்களின் நம்பிக்கை. தொழில் வெற்றி, திருமண நலன், கல்வி முன்னேற்றம், மன அமைதி போன்ற நோக்கங்களுக்காக பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். குளம் அருகில் சாமி தரிசனம் செய்தால் சீராகும் வாழ்க்கை என நம்பப்படுகிறது. தினசரி பூஜைகள். காலை உஷத்தகால பூஜை, மதியம் உச்சிக்கால பூஜை, மாலை சாயங்கால பூஜை, இரவு அர்த்தஜாம பூஜை. வில்வாரணி சுப்பிரமணியர் கோவில் என்பது ஒளியிலும் அமைதியிலும் பூரணமாய் வாழ வழிகாட்டும் தலம். இங்கு தரிசனம் செய்தாலே மனதில் அமைதி, நெஞ்சத்தில் உறுதி மற்றும் வாழ்வில் வெற்றி ஏற்படும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் முருகன் துதி பாடுவோம் வாருங்கள். வில்வாரணி வான்முகத்த சுப்பிரமணியா போற்றி, மயில் மேல் வீற்றிருக்கும் மைந்தா முருகா போற்றி, வேலாலே பகையை வெல்வோனே போற்றி, பக்தன் விருப்பங்கள் நிறைவேற்றும் பரமா போற்றி, கருணைக்கடலான கந்தா போற்றி, வள்ளியும் தெய்வானையும் மணந்த மணாளா போற்றி, ஆறரை ஆளும் அரிசீர் கடவுளே போற்றி, செங்கத்தில் செல்வமாய் விளங்கும் சுவாமியே போற்றி, சூரனை அழித்த சுப்பிரமணியா போற்றி, செல்வ விருப்பங்கள் செய்விக்கின்ற சித்தீஸ்வரா போற்றி, வேலொளி கதிர்விடும் வீரமூர்த்தி போற்றி.
முத்துக்கொடியாய் மயில் மீதானாய் விளங்கும் முருகா போற்றி. சதாசிவன் குமாரனே போற்றி. பழமைமிக்க வில்வாரணி காப்போர் போற்றி. நறுமலர் பூஞ்சடை நாயகன் புதல்வா போற்றி. அருள்மிகு ஆனந்த ஸ்வரூபா போற்றி. பக்தர்களுக்கு வெற்றி தரும் வேலாயுதா போற்றி. பூஜையால் திருப்தி பெறும் பரிசுத்தா போற்றி. முருகனே முருகனே போற்றி போற்றி. வில்வ மரச் சூழலில் வீற்றிருக்கும் வீரா போற்றி. உச்சியில் ஒளிரும் உமையாளன் புதல்வா போற்றி. கந்த சஷ்டியில் கல்யாண முருகா போற்றி. சிங்கநாத சபையில் சீரழகு காட்டும் சாமியே போற்றி. தந்தையை முந்திய ஞானபுரா போற்றி. வில்வாரணி முருகா அருள்தருமே போற்றி. மேலும் இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.